Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் வாழும்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை சித்தர்கள் வாக்கின்படி அனைவரும் பெற்றிட நான் கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரத தினம் அன்பர்களே. பெருமாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல சிறப்பை நீங்கள் காண முடியும். மேலும் இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் 11ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமைதுங்க. 11ஆம் இடத்தில் சனி பகவான், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகங்கள் சேர்ந்துள்ளன. மேலும் இது 5, 7, 9 ஆகிய இடங்களை குரு பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பை காணப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பண வரவுகள் திருப்தி தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வாக்கான நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா 4 கிரக சேர்க்கை காரணமாக நீங்கள் என்ன விஷயங்கள் நினைச்சாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட்டை அந்த காரியங்களை நீங்கள் பெற முடியும் என்பதால் நிறைய விஷயங்களை இன்றைய தினம் எழுதி வைத்துக்கொண்டு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை மன நிறைவுடன் முழு திருப்தியுடன் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டுடன் முடிக்காம இன்னைக்கு வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையப்படுதுங்க. அதிலும் 4 கிரகங்கள் ஒன்றாக இணைத்து காணப்படுகிறதுனால உங்களுக்கு 4 மடங்கு வெற்றிகள் இன்றைய தினம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
தொட்டது பொன்னாகும் இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், விவேகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பம்பரமாக சுழன்று பணிபுரியக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல உயர்வு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டு. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்க சைன் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தொழில் வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வர கடனாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளும் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளையும் உயரதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இப்போ மாறும். கல்வியில மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமையும். சேமிப்பை எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு யோசிப்பீங்க. உங்க குழந்தைகள் மூலமாக பெருமையான நல்ல தருணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சில தொழில்நுட்பமான விஷயங்களை புரிஞ்சு கொண்டு நீங்க செயல்படுவதன் மூலமாக உங்களால் காரிய வெற்றிகளை அதிகமாக இன்றைய தினம் பெற முடியும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்குங்க. முடிந்தவரை ஓய்வு எடுத்துக்கோங்க. வேலைக்கு நடுவே அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்க முயற்சி பண்ணுங்க. கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்ல பயன்களை தருங்க. ஆஃபீஸில் இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சில பேருடைய சதி வேலைகள் காரணமாக உங்களுக்கு வேலை போகக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அல்லது நிதி நிலைமை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது உங்கள் அலுவலக பணிகள் இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. நல்ல நாளாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் லட்சியங்கள் என்னவோ அதை பெற்றோரிடம் நீங்கள் தெரிவித்து சம்மதம் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். சிறப்பாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது லட்சியத்தை நோக்கி கடினமாக உழைத்து வெற்றியை பெறக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக தனிப்பட்ட வழிகாட்டுதல் மூலமாக உங்களது உறவுகள் மேம்படக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைப்பெறும். உங்களது பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகளை அது ஏற்படுத்தும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடித்தமான மன அமைதி தரக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு நீங்க மத இடத்துங்களில் நேரத்தை செலவிடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கலந்து ஆலோசிக்காமல் எந்த விதமான குடும்ப சம்பந்தப்பட்ட முதலீடுகளையும் செய்ய வேண்டாம் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நல்ல நாளாகவே அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இனிமையான நல்ல சம்பவங்கள் காதல் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் பெற்றது ஒரு அதிர்ஷ்டகரமாக நீங்கள் எண்ணக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான உணர்ச்சிகள் இன்றைய தினம் ஏற்படும். எனவே மனதிற்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ரொமான்ஸ் உணர்வுகள் நல்லாவே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே உங்களது காதலரை முடிந்த அளவுக்கு சந்திங்க. சந்தித்து மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு இன்பத்தை தரக்கூடியதாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு அனைவரும் இணைந்திருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். முதலாவது நமது பொதுவான rasi palangal வீடியோவானது ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட உதவிகரமாக அமையும் என்பதால் நீங்கள் உங்களது நாளை சிறப்பாக திட்டமிடுவதற்கு நமது வீடியோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க. ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் இன்னைக்கு அமையுங்க. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டம் தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டுங்க. அதுவும் பூர்வீகமாக ஏதாவது சொத்துக்கள் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல ஆதாயமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துல அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மனதிற்கு மகிழ்ச்சி இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கல்வியில மாணவர்களுக்கு புதிய புதிய ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. படிப்புல ஒரு ஜெயித்து காட்டுங்கிற ஒரு வெறி இப்போ உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் உயரதிகாரிகளோட ஆதரவு அலுவலக பணிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக ஒத்துழைப்பு மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக அலுவலக பணிகள் சிறப்பாகவே இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள் மீதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அலர்ட்டா இருக்க வேண்டியது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் புரியாத சில விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, அட இவ்வளவுதானா, இதைத்தானே இவ்வளவு பெருசா நினைச்சிட்டு இருந்தேனா அப்படின்ற மாதிரி நீங்க அப்படியே தூக்கி போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை இன்றைய தினம் நீங்க கத்துக்குவீங்க. நல்ல நுட்பமான விஷயங்களை கத்துக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு ஏற்படும் நண்பர்களே. உங்கள் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் சில செயல்களை செய்வாங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல பெருமையான நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்துறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்கள் மீனராசி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க், மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக அவருடைய ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மேலும் நமது சேனலோடு இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.